Thavamani Christopher, principal, American College, Madurai. மாணவர்கள் வந்து இளைஞர்கள் வந்து இன்றைய இளைஞர்கள் மாணவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய சமுதாயத்தை பற்றியும் நம்மளுடைய நாட்டின் கடமைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக பார்லிமெண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத மாணவர்கள் அனைவரும் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த விக்ஷித் பாரத் இருக்கு இல்லையா, யூத் பார்லிமெண்ட். இந்த யூத் பார்லிமெண்ட் வந்து ஒரு மாடல் பார்லிமெண்ட் இது வந்து ஒன்று நடக்க போகுது. இணைய வழியில் வந்து மாணவர்கள் வந்து இந்த பிப்ரவரி 27லேருந்து மார்ச் 16 வரைக்கும் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். மாணவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அமெரிக்கன் கல்லூரியில் வச்சு மார்ச் 3வது வாரத்தில் ஒரு மாடல் பார்லிமெண்ட்ரி ஒன்று நடக்கும். அதுக்கு வந்து எம்பி மாணிக் தாகூர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வர்றாங்க. இதில் என்ன பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 ஸ்டேஜ் ப்ரோக்ராம். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடந்து பெஸ்ட்டு மாடல் பார்லிமெண்ட்டை வந்து ஸ்டேட் லெவலில் ரெகனைஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேட் லெவலில் வர்றதை வந்து அந்த பெஸ்ட்டு இதை வந்து ஆல் இண்டியா லெவலில் கொண்டு போவாங்க. இது மாணவர்களுக்கு ரொம்பவும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். இதில் வந்து இளைஞர்களும் மாணவர்களும் இணைய வழியில் இதை அவங்கள வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வெஸ்ட்டு. இது அமெரிக்கன் கல்லூரியில் வச்சு நடக்க போகிறதுனால முதல்வராகிய நான் வந்து மாணவர்கள் இளைஞர்கள் அனைவரிடத்திலும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி.
இல்லை, இந்த இதில் வந்து கலந்து.
டாபிக் அப்படிங்கிறதோட ஒரு பார்லிமெண்ட் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது, மாடல் பார்லிமெண்ட்டை தான் காமிக்க போகிறோம். அதுக்காக வந்து மாணவர்களுக்கு ஒரு பயிற்சி மாதிரி கொடுத்து அதில் கலந்துக்கிடுவாங்க.